பண்டைய உலகில் கிரேக்க நாகரிகம் என்பதற்கு உயிர் கொடுத்தது அதன் நகர மாநிலங்கள்தான். போலீஸ் என பெயரிடப்பட்ட அந்த நகர மாநிலங்கள் ஒவ்வொன்றும் தனித்த அரசியல் அமைப்பு, சட்டம், கலாச்சாரம், இராணுவம், தத்துவம், மதம் என சிறு சிறு நாடுகளாக பிரிந்திருந்தார்கள். மத்திய தரைக்கடலை சுற்றிய தீவுகளிலும் கடற்கரையோர பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான போலீஸ்கள் இருந்தார்கள். ஆனால் அவற்றில் முக்கியமானவை இரண்டு. ஒன்று ஏதென்ஸ், இன்னொன்று ஸ்பார்டா. இந்த இரண்டு நகரங்களின் வாழ்க்கை முறையும் அரசியல் தத்துவமும் மனித நேயமும் முற்றிலும் வேறுபட்டிருந்தது. இவை இரண்டும் சேர்ந்து கிரேக்கத்தின் ஆன்மாவாகவே இருந்தார்கள். கிரேக்கத்தின் நிலப்பரப்பு மலைகளால் சூழப்பட்டதும் பல தீவுகளாக பிரிந்திருந்ததும் காரணமாக ஒரே பேரரசாக மையப்படவில்லை. அதற்கு பதிலாக சிறிய சுயாட்சி நகரங்கள் உருவாகியிருந்தது. ஒவ்வொரு நகரமும் தன் சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களையும் விவசாய நிலங்களையும் கட்டுப்படுத்தியது. இவையெல்லாம் சேர்ந்து ஒரு சமூக, அரசியல், மத மையமாகவும் வளர்ந்தன. மத்திய தரைக்கடலின் அருகே அமைந்திருந்ததால் வணிகம், கடல் பயணம், கலாச்சார பரிமாற்றம் ஆகியவை விரைவாக வளர்ந்தன. ஏதென்ஸ் நகரம் கிரேக்க நாகரிகத்தின் இதயம். அது அறிவியல், கலை, தத்துவம், ஜனநாயகம் ஆகியவற்றின் பிறப்பிடம். அதன் கடற்கரை துறைமுகமான பிரேயஸ் வழியாக உலகம் முழுவதும் வணிகம் நடந்தது. ஏதென்ஸின் நிலம் கற்களால் நிரம்பியிருந்தாலும் அதன் மக்கள் அறிவால் செழித்தார்கள். அவர்கள் வர்த்தகம், கலை, அரசியல் ஆகியவற்றில் ஈடுபட்டு மனித சிந்தனையின் உச்சியை எட்டினார்கள். ஏதென்ஸின் மக்கள் சமூகமாகவும் அரசியலாகவும் சுதந்திரத்தை மதித்தார்கள். அவர்கள் பொதுநலம் என்ற எண்ணத்தில் சமூகத்தை கட்டியெழுப்பவும் செய்தார்கள். அவர்களின் அரசியல் அமைப்பு மெல்ல மெல்ல ஜனநாயகமாக வளர்ந்தது. ஆரம்பத்தில் மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். பின்பு அரிஸ்டோக்ராட்கள் எனப்படும் பெரிய நிலத்தரசர்கள் ஆட்சியை பிடித்தார்கள். ஆனால் ஏழை மக்களின் எதிர்ப்பால் அரசியல் சீர்திருத்தம் தேவைப்பட்டிருந்தது. அதற்காக சோலன் என்ற சீர்திருத்தவாதி கிமு 594 புதிய சட்டங்களை கொண்டு வந்தார். அவர் அடிமைத்தனத்தை நீக்கினார். மக்களை வருமானத்தின் அடிப்படையில் 4 தரங்களாக பிரித்தார். அனைவருக்கும் அரசியல் உரிமையும் அளித்தார். அதற்கு பின்பு கிளைஸ்தனிஸ் கிமு 508 முழுமையான ஜனநாயக அமைப்பையும் உருவாக்கினார். மக்கள் அனைவரும் எக்லேசியா எனப்படும் பொதுக்கூட்டத்தில் கலந்து சட்டங்கள் பற்றி தீர்மானம் எடுக்கலாம். பதவிகளுக்கு தேர்வு மூலம் மக்கள் தெரிவும் செய்யப்பட்டார்கள். இதுவே உலக வரலாற்றில் முதல் ஜனநாயக அரசு என கருதப்படுகிறது. அதை போல ஏதென்ஸ் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்தது. இளம் ஆண்கள் உடற்பயிற்சியுடன் தத்துவம், இலக்கியம், கணிதம், இசை ஆகியவற்றையும் கற்றார்கள். பெண்கள் பெரும்பாலும் வீட்டு பொறுப்பிலே இருந்தார்கள். ஆனால் சிலருக்கு கலைகளிலும் பங்கேற்பு இருந்தது. சமூகத்தில் அடிமைகள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வீட்டு தொழில்களில் மட்டுமே ஈடுபட்டார்கள். ஆக ஏதென்ஸின் கலாச்சாரம் உலகத்தையே மாற்றியது. தத்துவ ஞானிகளான சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் ஆகியோர் மனித சிந்தனையின் அடித்தளத்தையும் அமைத்தார்கள். அவர்கள் நீதியையும் நன்மையையும் அறிவையும் ஆராய்ந்தார்கள். அவர்கள் மனிதனே பிரபஞ்சத்தின் மையம் என்ற புதிய சிந்தனையையும் வளர்த்தார்கள். இதுவே பின்பு மேற்கத்திய நாகரிகத்தின் அடித்தளமாகவும் மாறியது. ஏதென்ஸின் கலை மற்றும் கட்டிடக்கலை பண்டைய உலகில் ஒப்பற்றதாகவும் பார்க்கப்படுகிறது. பார்த்தினன் கோவில் அதற்கான சான்றாகவும் விளங்குகிறது. அதை போல ஏதென்ஸ் நாடகங்களான டிராகடி, காமெடி ஆகியவையும் மனித உணர்வுகளின் ஆழத்தை வெளிப்படுத்தின. ஐஸ்கிலஸ், சோபோக்லஸ், யூரிபிடஸ் ஆகியோர் அதில் பெருமையும் பெற்றார்கள். ஆக இதற்கு நேர்மாறாக ஸ்பார்டா நகரம் முற்றிலும் வேறு உலகம் போல இருந்தது. கிரேக்கத்தின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெலோபொனீஸ் தீபகற்பத்தில் அமைந்திருந்த ஸ்பார்டா இராணுவ ஒழுங்கின் சின்னமாகவே விளங்கியது. அங்கே வாழ்ந்தவர்கள் வீரராக பிறந்து வீரராக இறந்தவர்கள். கடினம், கட்டுப்பாடு, கடமை ஆகியவை ஸ்பார்டாவின் மூன்று தூண்கள். ஸ்பார்டாவின் சமூக அமைப்பு இராணுவ அடிப்படையிலானது. மன்னர்களாக இருவர் இருந்தார்கள். ஆனால் உண்மையான ஆட்சி மூத்தவர்களின் கவுன்சிலிலே இருந்தது மற்றும் ஹெஃபோர்ஸ் எனப்படும் 5 அதிகாரிகளிடமும் இருந்தது. ஆண் குழந்தைகள் 7 வயதில் இருந்தே இராணுவ முகாமுக்கு அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் அங்கே கடுமையான பயிற்சியும் பெற்றார்கள். பசியை தாங்குதல், வலியை சமாளித்தல், ஒழுக்கத்தை கடைபிடித்தல் ஆகியவற்றில் அவர்கள் சிறந்தவர்களாகவும் மாற்றப்பட்டார்கள். பெண்கள் கூட ஸ்பார்டாவில் தைரியமாக இருந்தார்கள். அவர்கள் உடற்பயிற்சி செய்தார்கள். குழந்தைகளை வீரர்களாகவும் வளர்த்தார்கள். ஸ்பார்டாவில் கல்வி என்பது போர் பயிற்சிதான். கலை, தத்துவம், இலக்கியம் என்பவை அங்கு மதிப்பில்லாதவை. அவர்கள் நம்பியதோ ஒன்று மட்டும்தான், அது நாடே முதன்மையானது என்பதாகும். அதை போல ஸ்பார்டாவின் மக்கள் குறைவாக பேசுவார்கள், ஆனால் செயலிலோ அதிகம் காட்டுவார்கள்.
ஆக ஸ்பார்டா ஒரு மூடிய சமூகம். வெளிநாட்டவர்களுக்கு அங்கு அனுமதி இல்லை. வணிகமும் நாணயமும் தடை செய்யப்பட்டிருந்தது. அது அவர்களை சுயமெய்யானவர்களாகவும் வைத்திருந்தது. ஆனால் சிந்தனை, கலை, அறிவு ஆகியவற்றில் பின்னடைந்திருந்தார்கள். என்றாலும் அவர்களின் ஒழுங்கு, தியாகம் மற்றும் இராணுவ திறமை உலக வரலாற்றில் எடுத்துக்காட்டாகவே அமைந்தது. ஆக ஏதென்ஸ் மற்றும் ஸ்பார்டா ஆகிய இரண்டு நகரங்களும் ஒரே கிரேக்க நாகரிகத்தின் பிள்ளைகள் என்றாலும் அவர்கள் வாழ்க்கை, அரசியல், மதம், கல்வி, தத்துவம் அனைத்திலும் முரண்பட்ட வழிகளை தேர்ந்தெடுத்தார்கள். ஒருவரின் சிந்தனை மற்றவரின் வாள்முனையில் நிற்கும் அளவிற்கு வேறுபாடுகள் இருந்தது. இந்த இரு நகரங்களின் போட்டி இறுதியிலே முழு கிரேக்க உலகத்தையும் மாற்றியதோடு மனித வரலாற்றிலும் ஒரு முக்கிய பாடத்தையும் சேர்த்தது. ஆக கிமு 5ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் கிரேக்க உலகம் பெர்ஷிய பேரரசின் தாக்குதல்களை எதிர்கொண்டது. பெர்ஷிய மன்னர் டேரியஸ் மற்றும் அதற்கு பின்பு வந்த செர்க்சஸ் தலைமையிலே நடந்த போர்கள் ஏதென்ஸ் மற்றும் ஸ்பார்டாவை ஒன்றுபடுத்தின. மாரத்தான், thermopylae, சலாமிஸ், பிளேட்டியா ஆகிய போர்கள் கிரேக்கர்களுக்கும் பெர்ஷியர்களுக்கும் நடந்த மிக முக்கியமான போர்கள். thermopylae போரில் ஸ்பார்டா மன்னர் லியோனிடாஸ் மற்றும் அவரது 300 வீரர்கள் இறுதி மூச்சு வரை போராடிய வரலாறு இன்று வரைக்கும் வீரத்தின் அடையாளமாக நினைவு கொள்ளப்படுகிறது. இந்த வெற்றிகள் கிரேக்கர்களுக்கு பெரும் மரியாதையையும் ஏற்படுத்தியது. பெர்ஷியர்களை எதிர்த்து வென்றதற்கு பிறகு ஏதென்ஸ் கடற்படையின் தலைமை பொறுப்பை ஏற்று டீலியன் கூட்டமைப்பு என பெயரில் பல நகரங்களை அது இணைத்தது. இதன் மூலம் ஏதென்ஸ் கிரேக்க உலகின் தலைநகரமாகவும் உயர்ந்தது. கிமு 5ஆம் நூற்றாண்டு ஏதென்ஸின் பொற்காலம் எனவே பெயர் பெற்றது. ஆக இந்த காலத்தில் பெரிக்லீஸ் என்ற தலைவர் ஏதென்ஸின் வளர்ச்சியை உச்சிக்கு கொண்டு வந்தார். ஜனநாயகத்தை விரிவுபடுத்தினார். கல்வி, கலை, தத்துவம் ஆகியவற்றிற்கு ஊக்கமளித்தார். ஏதென்ஸ் உலகத்தின் அறிவியல் மையமாகவும் மாறியது. தத்துவ ஞானிகள், கவிஞர்கள், சிற்பிகள், கட்டிடக் கலைஞர்கள் அனைவரும் அங்கே ஒன்று கூடினார்கள். மனித சிந்தனை என்பது அங்கே ஒளிரத் துவங்கியது. ஆனால் அதே நேரத்தில் ஸ்பார்டா இதை சந்தேகத்தோடு பார்த்தது. ஏதென்ஸ் தனது கூட்டமைப்பை வலிமைப்படுத்திய போது ஸ்பார்டா நிலம் சார்ந்த இராணுவத்தின் தலைமைத்துவத்தை தக்க வைத்தது. கடற்படை சக்தி ஏதென்ஸிடம், நில இராணுவ சக்தி ஸ்பார்டாவிடம். இந்த இரண்டு சக்திகளின் இடையிலான சமநிலை இவ்வாறு பதற்றம் வளரவும் செய்தது. கிமு 431 வெடித்தது peloponnesian war. இது ஏதென்ஸ் மற்றும் ஸ்பார்டாவுக்கு இடையிலான 20 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்த இந்த போர் கிரேக்க உலகத்தை சிதைத்தது.
ஆரம்பத்தில் ஏதென்ஸ் கடற்படையினர் வெற்றி பெற்றாலும் ஸ்பார்டா பெர்ஷியர்களிடம் உதவி பெற்ற போது நிலைமை மாறத் துவங்கியது. கடைசியில் ஏதென்ஸ் கிமு 404 சரணடைந்தது. ஏதென்ஸின் வீழ்ச்சி கிரேக்க நாகரிகத்திற்கு ஒரு அதிர்ச்சி. ஆனால் அதன் சிந்தனை என்னவோ மறையவில்லை. ஸ்பார்டா போரை வென்றாலும் அதன் கடின ஒழுங்கு உலகின் மனதை வெல்லவில்லை. ஏதென்ஸின் சிந்தனை, அதன் கலை, அதன் தத்துவம் இவையே மனித வரலாற்றின் நீண்டகால மரபாகவும் மாறிப்போனது. போருக்கு பின்பு ஸ்பார்டா சிறிது காலம் கிரேக்கத்தின் தலைவராக இருந்தது. ஆனால் அதன் மூடிய சமூகம் வளர்ச்சியடைய முடியவில்லை. கிமு 371 தீப்ஸ் நகரம் லியூக்ட்ரா போரிலே ஸ்பார்டாவை தோற்கடித்தது. அதற்கு பின்பு மாசிடோனிய மன்னர் இரண்டாம் பிலிப்ஸ் மற்றும் அவரது மகன் the great Alexander கிரேக்கத்தை ஒருங்கிணைத்து புதிய உலக பேரரசையும் உருவாக்கினார்கள். ஏதென்ஸ் மற்றும் ஸ்பார்டா தங்கள் காலத்தில் எதிரிகளாக இருந்தாலும் வரலாற்றில் அவை இரட்டை பக்கங்களாக மாறியது. ஏதென்ஸ் மனித சிந்தனைக்கு ஒளி தந்தது. ஸ்பார்டா மனித தைரியத்திற்கு வடிவம் கொடுத்தது. ஒன்றில் சுதந்திரம் இருந்தது, மற்றொன்றில் ஒழுங்கு இருந்தது. இவை இரண்டும் இணைந்ததால் தான் சமநிலையும் ஏற்பட்டது. ஆக ஏதென்ஸின் ஜனநாயகம் பின்பு ரோமன் குடியரசு, பிரான்ஸ் புரட்சி, அமெரிக்க ஜனநாயகம் போன்ற உலக அரசியல் இயக்கங்களுக்கே அடித்தளமாகவும் மாறியது. ஒவ்வொருவரும் சமம் என்ற சிந்தனையும் அங்கேயே தோன்றியது. ஸ்பார்டாவின் இராணுவ ஒழுங்கு, கட்டுப்பாடு, தியாகம் ஆகியவை இன்றைய இராணுவ தத்துவங்களின் ஊற்றாகவே மாறிப்போனது. இன்று நாம் ஜனநாயகத்தை பேசும்போது அதன் வேர்கள் ஏதென்ஸின் எக்லேசியாவிலே இருக்கின்றன. நாம் ஒழுங்கையும் கட்டுப்பாடையும் மதிக்கும் போது அதன் நிழல் ஸ்பார்டாவின் இராணுவ முகாம்களிலே இருக்கின்றன. ஆக இரண்டும் சேர்ந்து மனித சமூகத்தின் மிக முக்கிய அடித்தளமாக அமைந்திருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது.